அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பத்து, இனியவை கூறல், தொண்ணூற்றி நாலாவது குறள். துன்புறுவோம் துவ்வாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறுவோம் இன் சொலவர்க்கு. மீண்டும் சொல்கிறேன், துன்புறுவோம் துவ்வாமை இல்லாகும் யார் மட்டும் இன்புறுவோம் இன் சொலவர்க்கு. அதாவது வறுமை இல்லாது வாழ பிறரிடம் இனிமையாக பேசினால் போதும். சொற்பொருள் துன்புறுவோம் அளபெடுத்து வைத்திருக்கிறார். துன்பத்தை அதிக அதிகப்படுத்தும் துவ்வாமை நல்குரவு என்னும் வறுமை இல்லாகும் இல்லாமல் போய்விடும். யார் மாட்டும் எவரிடத்திலும் இன்புறுவோம் பிறர் இன்புறத்தக்க இன் சொல் அவர்க்கு இனிய சொற்களை பேசுபவர்க்கு. பொருள், எவரிடத்திலும் பிறர் இன்புறத்தக்க இனிய சொற்களை பேசுபவரிடத்தில் துன்பத்தை அதிகப்படுத்தும் நல்குரவு என்னும் வறுமை இல்லாமல் போய்விடும் என்பது வள்ளுவர் அறிந்த உண்மை. இதற்கு சான்றாக ஒரு கதை. ஒரு மத்தளம் இசைப்பவர் ஒருவர் மனைவி மூணு பிள்ளைகளுடனும் ஞாயிறு மட்டும் சந்தை நடக்கும் பொட்டல் அருகில் ஒரு ஓட்டு வீட்டில் மாதம் நாற்பத்தி ஐந்து ரூபாய் வாடகை கொடுத்து குடிக்கொண்டு வாழ்ந்து வந்தார். மேற்கூரையில் ஓடுகள் சரிவர இல்லாததால் அவ்வீடு மழைக்கு ஒழுகும் என்பதால் ஆளுக்கு ஒரு மூலையில் உட்கார்ந்து இரவில் தூங்குவர். பகலில் சூரிய கதிர்கள் அவ்வீட்டில் எட்டி பார்க்கும். வறுமை பாய்ந்த குடும்பம். பிள்ளைகள் போதாது என அவர் மனைவி நினைத்தாலோ என்னவோ, கர்ப்பிணியான ஒரு நாய்க்கும் வீட்டில் மிஞ்சிய உணவு பதார்த்தங்களை போட்டு வளர்த்தாள். நாய் திடீரென ஏழு குட்டிகளை போட்டது. மழைக்காலம் என்பதால் திண்ணையில் கிடந்த நாய்க்குட்டிகள் கத்தின. உடனே அந்த அம்மா நாயும் குட்டியும் இரவில் தங்குவதற்கு மழை ஒழுகலிலும் வீட்டிற்குள் தங்க ஏற்பாடு செய்தாள். குட்டிகளை பார்த்து அந்த அம்மா, செல்லமே தங்கமே, மழையில் நனைந்து விட்டீர்களா, இனி வீட்டுக்குள்ளே தூங்கலாம் எனவும் கொஞ்சினாள். பிள்ளைகளும் பாவம்மா நாய்க்குட்டி என தன் அருகில் படுக்க வைத்து கொண்டார்கள். விடிந்தது ஞாயிறு என்பதால் வியாபாரங்கள் சந்தையில் களை கட்டத் தொடங்கின. மத்தளக்காரரோ ஒவ்வொரு கடைக்கும் சென்று மத்தளத்தில் மங்கள இசையை வாசிக்கத் தொடங்கினார்.
இசையின் இனிமையை கண்டு ஆனந்தித்த கடைக்காரர்கள் மகிழ்ச்சியுடன் ஐம்பது பைசா, ஒரு ரூபாய் என கொடுக்க ஆரம்பித்தார்கள். சில கடைகளில் காய்கறிகள், தானியங்களை கொடுத்தார்கள். மத்தள வாசிப்புக்காரரும் ஒரு வாரத்திற்கான உணவு கிடைத்துவிட்ட சந்தோஷத்தில் முடிச்சு போட்டு வீட்டிற்கு சுமப்பார். பின் வறுமை ஏது? அதனால்தான் வள்ளுவர் இனிய சொல்லே வறுமையை நீக்கும் என்பதற்கான குறளை நமக்கு காண்பித்திருக்கிறார். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.